அன்புக்காக திறக்காத கதவு எதற்கும் திறக்காது. பணிவான சொற்கள்தான் வாழ்க்கையில் விலை மதிப்பற்றது. இறைவன் குடியிருக்கக்கூடிய ஆலயம் அல்லவா? உடலும் உயிரும் விலை மதிப்பற்றது என்பதை உணர்த்துவதற்கு உடலினை உறுதி செய்வதுதான் உன்னதமான ஆன்மீகத்தின் ஒரு மார்க்கம் என்கின்ற மனிதருக்குள் பேதம் கூடாது என்பதை நிலைநாட்டியவர். இன்னும் சொல்லப்போனால் இந்த பாரத புண்ணிய பூமி உலகத்தில் வரைபடத்தில் எந்த நாட்டுக்கும் நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விண்ணில் பறக்கலாம், எம்பி குதித்தால் விண்ணிலவுக்கோர் இன்முத்தம் தந்து விடலாம், நம்பிக்கை கொள் என்கின்ற அந்த ஆனந்த திறவுகோலுக்கான மந்திரச் சாவியை உங்கள் கையில் கொடுக்கிறேன் இரு புத்தகத்தின் வாயிலாக. என் அன்புக்குரியவர்களே, உலக வரைபடத்தில் பாரத தேசத்திற்கென்று சில பாரம்பரிய பெருமைகள் உண்டு. அந்த உலக வரைபடத்தில் பெருமை மிகுந்த இந்த பாரத தேசத்தின் காவிக்கு புனிதம் தந்து எழுமின் விழுமின் என்று தன்னுடைய விழிகளில் வீரியத்தை தாங்கி பக்தி மார்க்கத்தை புதிய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை ராமகிருஷ்ணருடைய பரமசீடர் விவேகானந்தரையே நேற்றும் இன்றும் நாளையும் சேரும். அண்மையில் அவருடைய தாய்நாட்டு சிறப்பு, நவீன பாரதம் போன்கின்ற புத்தகங்களையெல்லாம் படித்தபோது நமக்கு உடம்புகளில் மெய் சிலிர்த்தது. swami vivekananda என்றவுடன் நம் கண்ணுக்கு நினைவுக்கு வருவது சிகாகோ மாநகரில் அவர் சிறப்புற உரையாற்றியது, அவர் துறவு போன போது அவருடைய தாய் கத்தி எடுத்து கொடுக்கச் சொன்னது, இப்படிப்பட்ட சம்பவங்களையத்தான் நமக்கு நினைவு வருமே தவிர அதை விடுத்து முற்றிலும் மாறுபட்ட சில செய்திகளை இன்றைக்கு நாம் இந்த ஆனந்த ஆரம்பத்தில் மிக நுண்ணிப்பாக பார்க்க இருக்கின்றோம். அவருடைய தாய்நாடு வாழ்க்கை வரலாறு குறித்த புத்தகங்களை அடுத்த தலைமுறை படிக்க வேண்டும். அவர் சொல்கின்றார், அன்புக்காக திறக்காத கதவு எதற்கும் திறக்காது. பணிவான சொற்கள்தான் வாழ்க்கையில் விலை மதிப்பற்றது. இவை எல்லாவற்றிற்கும் மேல் அடுத்த அடி எழுதுகிறார், வானம் எவ்வளவு பெரிதோ உலகம் எவ்வளவு பெரிதோ அதுபோல உங்களுடைய உள்ளத்தையும் பெரிதாக்கிக் கொள்ளுங்கள். துருபிடித்து தேய்வதை விட துருபிடித்து தேய்வதை விட உடைத்து தேய்வதே உத்தமமானது. நீ வாழ பிறரை கெடுக்காதே. இந்த வரிகளையெல்லாம் படித்து பார்த்தபோது விவேகானந்தருடைய அந்த வீரியமான பார்வைகள் நம்மை அவரை தேசிய நீரோட்டத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. அடுத்து எழுதுகின்றார், பசித்தவனுக்கு முன்பு பக்தியை பற்றி பேசாதே. நம்ம எல்லாம் இறை வழிபாட்டு குறித்து பேசுகின்ற போது vivekananda எழுதுகின்றார், பசித்த காலி வயிர்களுக்கு முன்பு பக்தியை பற்றி பேசாதே.
மோட்சத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் கீதையை படிப்பதை விட கால்பந்தாடுவது சிறந்தது. எப்படி வார்த்தையை பாருங்க. மோட்சத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் கீதையை படிப்பதை விட கால்பந்தாடுவது சிறந்தது. காரணம், இந்த உடலினை உறுதி செய்வதற்கு மனிதன் மறந்து போகின்றான். இறைவன் குடியிருக்கக்கூடிய ஆலயம் அல்லவா? உடலும் உயிரும் விலைமதிப்பற்றது என்பதை உணர்த்துவதற்கு உடலினை உறுதி செய்வதுதான் உன்னதமான ஆன்மீகத்தின் ஒரு மார்க்கம் என்கின்ற புதிய விடியலை நமக்கு விழுமினாக கற்றுக் கொடுத்த ஞான தபோவனத்து சித்தர் swami vivekananda. அவருடைய வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் படித்தேன். அவருடைய சொந்த சகோதரி இறந்து நிற்கிறார். மகான் மண்ணில் படுத்து புரண்டு அழுகின்றார். நண்பர்கள் கேட்கிறார்கள், முற்றும் துறந்த முனிவருக்கு இப்படி இயற்கையின் நிகழ்வை பொறுத்து கொள்ள முடியாமல் அழுகின்றீர்களே, இது எப்படி நியாயம் என்று. அதற்கு vivekananda அளித்த பதில், நான் என்ன மரக்கட்டையா, ஜடமா? எனக்கென்று சில உணர்வுகள் இருக்கிறது. எப்படி பூரணத்தை கொழக்கட்டை மறைக்கிறதோ, உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில உணர்வுகளை, ஆசை வடுக்களை எவையேனும் போலி மருந்து கொண்டு மறைக்கக்கூடாது என்பதை ஆன்மீக தளத்தில் உடைத்த ஞானி vivekananda. எப்படி சொல்றார்? நான் என்ன மரக்கட்டையா, ஜடமா? என் சகோதரி இறந்ததற்கு நான் அழக்கூடாதா? அப்ப இயல்பாக இருப்பதற்கு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட இன்னொன்னு சொல்றேன் சார். அவர் ஒரு முறை ஜெய்ப்பூர் பகுதியிலே வரும்போது விலைமாதர்கள் அருவருக்கத்தக்க நிலையில் ஒதுக்கி வெறுக்கப்பட்ட போது அவர்களுக்கு புதிய வசந்த வாசலை தேடுவதற்கு அவர்களை மதிக்க வேண்டும் என்பதை தன்னுடைய ஞான மார்க்கத்தில் சொல்லி மனிதருக்குள் பேதம் கூடாது என்பதை நிலைநாட்டியவர். இன்னும் சொல்ல போனால் இந்த பாரத புண்ணிய பூமி, உலகத்துல வரைபடத்துல எந்த நாட்டுக்கும் புண்ணிய பூமின்னு ஒரு தேசத்தை சொல்லவே மாட்டாங்க. அமரத்துவம் வாய்ந்தது இந்தியா. என்ன காரணம் என்றால் நம்முடைய சமய சமுதாய சிறப்பும் மகா புருஷர்களும் தியாக சீலர்களும் இருந்த மண் இந்த மண். பிற நாட்டினருக்கு இங்கிருந்து அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு ஒன்று இருக்கிறது, பிற நாட்டினருக்கு இங்கிருந்து அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு ஒன்றிருக்கிறது. அதுதான் சமயம் என்கின்ற பொக்கிஷம், வற்றாத ஜீவநதி என்று எழுதுகின்றார். அவரே எப்படி முடிக்கிறார் என்றால், இமயம் முதல் குமரி வரை நான் நடைபயணம் மேற்கொள்கின்ற போது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் கூட இந்தியா முழுக்க நான் பார்த்தது கோவிலும் கோபுரங்களும். இந்தியாவினுடைய ஆன்மா ஆலயங்களில்தான் குடியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தம் பெறுவதற்கு ஆலயத்தை, சமயத்தை சமுதாயத்தோடு நாடி செல்லுங்கள் என்கின்ற அந்த விவேகானந்தருடைய கூற்றை நினைக்கின்ற போது இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் நமக்கு இனிய நாளாக மாறுகிறது. இது போன்ற நற்சிந்தனையோடு மீண்டும் நாளைய ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். நல்ல செய்திகளை செவி கொடுத்து சிந்திப்போம். வணக்கம்.